சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் நடுவண் அரசின் பதிலால் திமுகவின் சமூக நீதி முகமூடி கிழிந்துவிட்டதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மாநில அரசின் சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாமா என்பது குறித்து விளக்கம் கேட்டு தமிழக அரசிடமிருந்து எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று நடுவண் அரசு கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். நடுவண் அரசிடமிருந்து எந்த விளக்கமும் பெறாமல் தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தங்களுக்கு அதிகாரமில்லை என்று கூறி வருவதன் மூலம் திராவிட மாடல் அரசுக்கு சமூக நீதியில் எந்த அக்கறையும் இல்லை என்பது அம்பலமாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2008ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதில் நடுவண் அரசுக்கு ஏதேனும் ஆட்சேபனை உள்ளதா என நாடாளுமன்ற மக்களவையில் நான் வினா எழுப்பியிருந்தேன். அதற்கு விடையளித்த நடுவண் சமூக நீதித்துறை இணையமைச்சர் PL Verma, தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது குறித்து மாநில அரசிடமிருந்து நடுவண் அரசுக்கு எந்த தகவலும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். 2008ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு. அதன் அடிப்படையில்தான் பீகார், தெலுங்கானா, கர்நாடகம், ஒடிஷா ஆகிய மாநிலங்கள் கணக்கெடுப்பு நடத்தியுள்ளன. அதேபோல் தமிழ்நாட்டிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமென்று பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க மறுக்கும் தமிழக அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சில தருணங்களிலும், அவ்வாறு நடத்தப்பட்டால் அதன் விவரங்கள் ஏற்கப்படுமா என்பது தெரியாது என சில தருணங்களிலும் கூறி வருகிறது. தமிழ்நாடு அரசு எந்த அடிப்படையில் இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தது என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. 2008ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டம் நடுவண் அரசால் இயற்றப்பட்ட சட்டமாகும். அந்த சட்டத்தின்படி எந்த வகையான புள்ளி விவரங்களையும் சேகரிக்க முடியும், அதன் அடிப்படையில் முடிவுகளை எடுக்க முடியும் என்று அந்த சட்டத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதையும் கடந்து தமிழக அரசுக்கு ஏதேனும் ஐயங்கள் இருந்தால் நடுவண் அரசிடம் விளக்கம் கேட்டு பெறலாம். ஆனால் நடுவண் அரசிடம் அவ்வாறு எந்த விளக்கத்தையுமே பெறாமல் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியாது என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் மீண்டும் கூறி வருகிறார். 2008ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியாது என்று அவருக்கு யார் கூறினார் என தெரியவில்லை. நடுவண் அரசிடமிருந்து எந்த விளக்கமும் பெறாமல் தமிழக அரசுக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் இல்லை என்று கூறுவதன் மூலம் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்களுக்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்ற அக்கறையோ விருப்பமோ இல்லை என்பது தெளிவாகிறது. நடுவண் அரசின் மீது பழியை போட்டு மக்களை ஏமாற்றலாம் என்பதுதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் திட்டமாக இருக்கிறது.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்ற அக்கறை திமுக அரசுக்கு இருந்திருந்தால் கூடுதல் தெளிவுக்காக நடுவண் அரசிடமும் விளக்கம் கேட்டு அதன் அடிப்படையில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியிருக்கலாம். ஆனால் அதை செய்யாததன் மூலம் திமுக அரசின் சமூக நீதி முகமூடி கிழிந்துவிட்டது. சமூக நீதி விவகாரத்தில் தமிழ்நாட்டு மக்களை திமுக அரசால் இனியும் ஏமாற்ற முடியாது. எனவே பீகார், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களை பின்பற்றி தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது உள்ளிட்ட சமூக நீதி நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.